Sir sir Ah sir.
ம்.
Yes, coming.
ஆமாம்,
எங்க இது கால் தான் இருக்குது சார். எங்க சார் இருக்கீங்க?
வீடியோ போல போல இருக்குது.
வாங்க அசிஸ்டன்ட் டைரக்டரா.
ம்,
Sir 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 ready ஆயிட்டீங்களா சார்? ரெடியா? ஆ. இப்பதான் வந்து அதுக்குள்ள ரெடி ஆயிட்டீங்களா கேக்குறீங்க?
ஏன் போல?
Sir shot ready sir. மொத்த வந்துட்டாங்க.
வேறு எதனா ஐடியா பண்ணுவோம் இப்போ.
சரி, மேக்கப் மேன் எங்க? மேக்கப் மேனு அங்கே ஸ்பாட்ல இருக்கார் சார்.
தம்பி,
ஏங்க, ஒரு ஸ்பாட்ல இருந்தா எப்படிங்க? இப்ப தலையெல்லாம் கலைஞ்சு போயிருக்கு,
என்ன
என்ன தம்பி?
விக் வச்சு தடவி வைக்கணும்.
சோகமாக ரொம்ப பரபரப்பாக எதுவும் யோசிச்சுட்டு உட்காந்துருக்க?
சரி கொடுங்க, சீக்கிரம்.
அட அது ஒன்றும் இல்லைங்க. நேற்று ஒரு வீடியோ போட்டேன்.
ஆ
அந்த வீடியோ ஓடவும் இல்லை, சப்ஸ்கிரைபரும் இல்லை.
ஆ ஆ
அதுதான் என்னடா அதுன்னு யோசிச்சுன்னு உக்காந்துங்கிறேன்.
இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி எந்த வீடியோ போட்டு உங்களுக்கு சப்ஸ்கிரைப் ஆகிருக்குது, ஓடி இருக்குது? ஆ
ஊரில் இருக்கிறவங்களாம் காமெடி வீடியோ போட்டு அவங்களே நான் சிரிக்க வைக்கிறேன். ஆனால் நீங்கள் என்னையே சிரிக்க வச்சுக்க பாரு, இதுவே காமெடியாக தான் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ.
அப்படி இல்லைங்க. அதாவது உங்களுக்கு தேளு கதை தெரியுமா?
ம். தேளுக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா, சொல்லுப்பா.
தேளு கதை தெரியல. ஒன்றும் இல்லைங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு ஆற்றுல வெள்ளம் வரும்போது ஒரு தேள் அடிச்சிட்டு போகும். அப்படி அடிச்சிட்டு போகும்போது என்ன பண்ணுவார், ஒரு முனிவர் வந்து அந்த தேளை காப்பாற்றுறதுக்காக தேளை பிடிப்பார்.
ஆ
பிடிக்கும் போது என்ன பண்ணணும்னா அந்த தேள் கையில் கொட்டிடும்.
ஆ
அதையும் பொருட்படுத்தாமல் திருப்பி எடுத்து அதை கரையில் விட்டுருவார்.
ஆ
அதே மாதிரி திரும்ப இன்னொரு ட்ரிப்பு வெள்ளம் வரும்போது என்னன்னா திருப்பி அந்த தேள் அதே மாதிரி தண்ணியில் அடிச்சிட்டு வரும். அந்த முனிவர் அதே மாதிரி காப்பாற்றுவார், கொத்தும்.
ஆ
அது வந்து முனிவருக்கு தெரியும், இந்த தேளை காப்பாற்ற போனால் நம்மளை கொத்தும், விஷம் நம்மளுக்கு வரும் அப்படின்றது விஷயம் அவருக்கு தெரியும்.
ஆ ஆ
தெரிஞ்சே தான் காப்பாத்துறாரு.
ஆ ஆ
அந்த மாதிரி தான் நம்மளும் சரி பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுறாங்க, இது பண்ணாலும் பண்ணலனாலும் பரவாயில்லன்றதுக்காக நம்ம ஏதோ காலையில் ஒரு ஒரு வீடியோவும் அப்படின்னு மாதிரி ஏதோ ஒன்று போட்டு அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஜாலியாக சிரிக்க வைக்கிறதுக்கு அது பண்ணுறதுக்காக பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ ஓஹோ, தெரிஞ்சுதான் எவனையும் நம்மளை சீண்ட மாட்டான், பார்க்க மாட்டான், தெரிஞ்சுதான் இந்த போடுறீங்க வீடியோவை.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் தெரிஞ்சு தான் போடுறேன். சரி.
என்னப்பா நீ, அவன் கேட்டா ரெண்டு லட்சம் வந்து அஞ்சு லட்சம் வந்துங்கிறான்.
ஐயோ
அது எப்படி நீ மட்டும் எதுவுமே இல்லை எவனும் பார்க்கலன்னு புலம்புற?
ஏங்க அது அப்படி இல்லைங்க. அது எல்லாம் இப்படி தான் நீங்கள் தப்பாக நினச்சிட்றீங்க.
ஆ ஆ
நான் என்னமோ வீடியோ போட்டவொடனே எனக்கு என்னமோ அந்த அந்த ஐயாயிரம் பத்தாயிரம் ஐம்பதாயிரம் லட்ச ரூபாய் வந்துடுது, நான் சம்பாரிச்சிடும், மாட மாளிகை கோட கோபுரம் வாங்கிறேன்ற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிறீங்க. அது இல்லை, அது வரும்.
ஆ ஆ
யாருக்கு வரும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடி இந்த மாதிரி சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான் அந்த பணம் வரும்.
ஆ ஆமா. ஆ
மற்றபடி நாங்களாம் ஏதோ ஆசைக்கு ஏதோ வந்து அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
ஆனால் அதெல்லாம் வராது. இப்படி தான் நிறைய பேர் பகல் கண் கண்டுட்டு ஐயோ அவன் அவ்வளோ சம்பாதிக்கிறான் இவ்வளோ சம்பாதிக்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ஆ
அது இல்லை, அது அவங்களுக்கு தான் வரும்.
ஆ ஆ ஆ ஆ
புரியுதுங்களா? ஆமாம், இவ்வளோ பேசுங்களேன். நேற்று நான் போட்டேன் என் வீடியோ நீங்கள் பார்த்தீங்களா?
இல்லையே.
வீடியோ பார்க்கலையா?
ஆமா.
ஆ, நீயே தெரிஞ்ச ஆளு, நீயே வீடியோ பார்க்கல, சப்ஸ்கிரைப் பண்ணியா?
சப்ஸ்கிரைபா? அதெல்லாம் எதுவும் பண்ணலையே.
ஆ ஆ அதான் நீங்களே வீடியோவும் பார்க்க மாட்டீங்க, சப்ஸ்கிரைபரும் பார்க்க மாட்டீங்கன்னா அப்புறம் யார் பார்ப்பாங்க?
ஆ
எப்படி சப்ஸ்கிரைபர் ஆகும்? அப்புறம் நான் நான் எப்படி சம்பாதிப்பேன்?
ஆ
ஆ ஆ இது வந்து மற்ற கதையெல்லாம் நல்லா பேசுகிறீங்க, அவ்வளோ சம்பாதிச்சு இவ்வளோ சம்பாதிச்சு, அதெல்லாம் இல்லை. இப்போவாவது நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணிங்கன்னா ஏதோ எனக்கு கொஞ்சம்
இல்லைப்பா, கண்டிப்பாக நீ நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப பாவமாக தான் இருக்குது.
ஆ பண்ணுங்க.
உடனே நான் பண்ணிடுறேன், இருங்க.
பண்ணீங்கன்னா ரொம்ப நன்றி உங்களுக்கு.
ஓகே.
ஓகேங்க, நன்றிங்க நன்றிங்க நன்றி.